கும்பமேளா திருவிழா. கும்பமேளா திருவிழா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏன் கொண்டாடப்படுது? இதுல மகா கும்பமேளா என்றால் என்ன? கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்தில் ஏன் கும்பமேளா நடக்குது? இங்க ஏன் பக்தர்கள் நீராடுறாங்க? அது மட்டுமல்ல, கங்கை யமுனை ஆற்றை போல சரஸ்வதி ஆறும் உள்ளதா? அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? சரஸ்வதி ஆறு எங்கே இருக்கிறது? கும்பமேளா கொண்டாடப்படுவதற்கான பின்னணியில் உள்ள புராண கதை என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படக்கூடிய மாபெரும் திருவிழா தான் கும்பமேளா. இது ஒரு இந்து மத விழா. இது இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய கலாச்சார நிகழ்வாக கொண்டாடப்படுது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல prayagraj நகர்ல புனித நதிகளில் குறிப்பாக கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்துல தான் கும்பமேளா நடக்குது. இங்க பக்தர்கள் நீராடுவார்கள். கும்பமேளாவின் போது புனித நதியில நீராடுவது பாவங்களை நீக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது. பிறப்பு மற்றும் இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில இருந்து விடுதலை அடைய உதவுகிறது என்று இந்துக்கள் நம்புறாங்க. ஏனென்றால் இந்து மதத்தினுடைய இறுதி இலக்கு முக்தி அடைவது. எனவே இந்த கும்பமேளாக்களின் போது இந்த புண்ணிய இடங்களில் நீராடுவது பாவங்களை சுத்தப்படுத்தி மோட்சம் அல்லது முக்தியை அளிப்பதாக நம்பப்படுது. அலகாபாத், prayagraj, ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் போன்ற நான்கு புனித இடங்களில் கும்பமேளா நடைபெறுது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரயாக்ராஜில் நடைபெறக்கூடிய முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை நீடிக்கும் இந்த கும்பமேளாவானது ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடக்க இருக்கு. இந்த திருவிழாவானது மகர சங்கராந்தி அன்று தொடங்கி மகா சிவராத்திரியில முடிவடையுது. புராணத்தின்படி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த சண்டையின் போது நான்கு இடங்களில் அமிர்தம் விழுந்ததாம். இந்த இடங்கள் prayagraj, ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகியவை. இந்த இடங்கள் தான் யாத்திரைக்கான புனித தலங்களாக மாறியிருக்கு. அப்போதிலிருந்து ஆன்மீக ரட்சிப்பை கொண்டாட பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரை கும்பமேளா கொண்டாடப்படுது. இது அலகாபாத்திலும் ஹரித்வாரிலும் மட்டும்தான் நடைபெறுது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அலகாபாத் prayagraj திரிவேணி சங்கமத்துல நடைபெறும் கும்பமேளா முழு, அதாவது பூரண கும்பமேளா அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற இடங்களில் நடைபெறக்கூடிய கும்பமேளாவை விட இது புகழ்பெற்றது. பன்னிரெண்டாவது முழு கும்பமேளா, அதாவது நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லப்படுது. மகா கும்பமேளாவில் தான் உலகில் அதிக அளவு மக்கள் ஒன்று கூடும் திருவிழாவாக கருதப்படுது. இந்த ஆண்டு நடக்கும் விழா கூடுதல் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது புராண கதையில் கூறப்படும் அமிர்தம் சிந்தப்பட்ட தருணத்தில் இருந்ததை போலவே இப்போது கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் இருப்பு இருக்கிறது என்பதுதான் அந்த சிறப்பிற்கு காரணம். இந்த கும்பமேளா எப்படி தோன்றியது என்பதற்கான ஒரு புராண கதை இருக்கிறது. அப்படி கும்பமேளாவின் தோற்றம் பற்றிய இந்து புராணங்களின்படி துர்வாச முனிவர் சிவனிடமிருந்து பெற்ற மாலையை ஐராவதத்தின் மேல் உட்கார்ந்து வந்த இந்திரனிடம் கொடுத்தாராம். இந்திரன் அந்த மாலையின் பெருமையையும் துர்வாச முனிவரின் கோபத்தையும் அறியாமல் உதாசீனப்படுத்தியதோடு அந்த மாலையை தன் யானையிடம் கொடுக்க யானை காலில் போட்டு மிதித்துவிட்டது. இதை பார்த்த துர்வாச முனிவர் கடும் கோபம் கொண்டார். இந்திரனே, என்ன காரியம் செய்து விட்டாய்? பதவியும் செல்வமும் உன்னை ஆணவத்தின் உச்சியில் வைத்திருக்கிறது. இந்த கணம் முதல் உன்னிடம் இருக்கும் செல்வம் அனைத்தும் இழந்து நீயும் உன்னை சார்ந்தவர்களும் பராரிகளாக மாறுவீர்கள் என்று சாபமிட்டபடி சென்று விட்டார். அதன் பிறகு செய்த தவறை உணர்ந்தான் இந்திரன். ஆனால் அதற்குள் தேவலோகத்தில் இருந்தவர்கள் தங்கள் சுகங்களை இழந்துவிட்டனர். அவர்களிடம் இருந்த செல்வங்களும் சுகங்களுமே கைவிட்டு நழுவியது. தேவர்களின் இத்தகைய கோலத்தை கண்ட அசுரர்களுக்கு மிகுந்த கொண்டாட்டமா மாறியது. எங்கு பார்த்தாலும் அசுரர்களே இருந்தார்கள். தேவர்களின் நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது. எத்தகைய சாபத்தை பெற்றுவிட்டோம், இனி இதற்கு என்ன தீர்வு என்று தேவர்கள் ஒன்று கூடி யோசித்த போது கலகத்தின் அதிபதி நாரதரினுடைய நினைவு வருது. எப்போது என்ன விஷயம் கிடைக்கும் கலகத்திற்கு என்று சுற்றி வரும் நாரதர் கண்ணில் படுறார். அவர் தேவர்களின் நிலைமையை அறிந்து பாவம் நீங்கள் என்றபடி பிரம்மாவிடம் அழைத்து வந்தார். நடந்ததை கேள்விப்பட்ட பிரம்மனோ, துர்வாச முனிவரின் சாபம் மிகவும் பொல்லாதது, என்னால் இதை தீர்த்து வைக்க முடியும் என்று தோன்றவில்லை என்று கைவிரிச்சிட்டார். துர்வாச முனிவரின் சாபத்தை நீக்கும் அளவுக்கு என்னால் எதுவும் செய்ய இயலுமா என்று தெரியவில்லை. வேண்டுமானால் உலகத்தை காக்கும் தொழிலில் சிறந்து விளங்கும் பரபிரம்மனே பல அவதாரங்களை எடுத்து வருவது நாம் அறிந்ததுதான். என்னால் ஒன்று மட்டும் செய்ய முடியும், உங்களுக்கு துணையாக வர முடியும் என்றபடி தேவர்களை அழைத்து கொண்டு பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமனிடம் அழைத்துச் சென்றார். தேவர்களின் நிலையை பார்த்து விஷ்ணுவும் அவர்களுக்கு உதவ முன்வந்தார். உங்களுக்கு செல்வம் வேண்டுமா? இழந்த பலம் வேண்டுமா? மீண்டும் உங்கள் பதவி பலம் பெற வேண்டுமா என்றார். இந்த முறை ஏதாவது கேட்டு மாட்டிக்கொண்டால் என்ன செய்வது என்று யோசித்த தேவர்கள் அனைவரும் இழந்த பலம் கிடைத்தால் போதும் என்றனர். பாற்கடலை கடையுங்கள், அதிலிருந்து வரும் அமிர்தத்தை நீங்கள் சாப்பிட்டால் இழந்த பலம் உங்களுக்கானது, அனைத்தும் கிடைக்கும் என்று கூறினார். நமக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்த தேவர்கள் அசுரர்களை சூட்சமமாக அணுகி அவர்கள் உதவியோடு பாற்கடலை கடைந்தார்கள். பல இன்னல்களுக்கு பிறகு புனிதமிக்க பொருள்கள் உதயமாகியது. அமிர்தம் வந்ததா என்று வழிமேல் விழி வைத்து காத்திருந்த தேவர்களை காக்க வைக்காம ஒரு வழியா அமிர்த கலசத்தோடு வந்தாரு தன்வந்திரி பகவான்.
இங்கு தன்வந்திரி பகவான் யார் அப்படின்னு பார்த்தா இவர்தான் பூமியை தோற்றுவித்தவர் என்றும் இவர் காசியின் மன்னராக கருதப்படுபவர் என்றும் புராணங்கள் சொல்லுது. விஷ்ணு புராணத்தின்படி காசியை ஆண்ட திவோதசா என்ற மன்னரின் முன்னோராக தன்வந்திரி கருதப்படுறாரு. இவர் கையில் ஆயுர்வேத நூல், அமிர்த கலசம் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருவாரு. தன்வந்திரி பகவான் இந்து மதத்தில் தேவர்களின் மருத்துவராக கருதப்படுறாரு. இவர் விஷ்ணுவின் அவதாரமாகவும் கருதப்படுறாரு. ஆயுர்வேதத்தின் கடவுள் என்றும் அழைக்கப்படுறாரு தன்வந்திரி பகவான். இழந்த பலத்தை தரும் அமிர்தத்தை அசுரர்கள் உண்ணக்கூடாதே, என்ன செய்வது என்று எண்ணிய மகாவிஷ்ணு மோகினி வடிவில் உருவெடுத்து தன்வந்திரியிடம் இருந்த அமிர்த கலசத்தை பறித்து கொண்டு ஓடினாரு. அப்போதுதான் அசுரர்களுக்கு தாங்கள் ஏமாற்றப்பட்டது புரிந்தது. மோகினியை ஆவேசமாக துரத்தினார்கள். பனிரெண்டு இரவு பகலாக அவர்களுக்குள் ஒரு போரே நடந்தது. தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது நமக்கு ஒரு வருடம். அதேபோல் இந்த பனிரெண்டு இரவு பகல் என்பது நமக்கு பனிரெண்டு வருடங்களாகிவிட்டது. போரின் போது இந்த அமிர்தமானது அந்த கலசத்தில் இருந்து சில துளிகள் சில இடங்களில் சிந்தி அந்த இடத்திற்கு சிறப்பு சேர்ந்தது. அந்த இடம் புனித தலமாகவும் மாறியது. அப்படி இந்த அமிர்த துளிகள் தன்னுள் ஏந்தி எண்ணற்ற பக்தர்களின் பாவங்களை போக்கி வேண்டிய அனைத்தையும் தரும் புண்ணிய இடமாக விளங்குகிறது ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக், அலகாபாத் அதாவது prayagraj நகர் ஆகிய இடங்கள். அமிர்தம் சிந்திய அந்த நாளில்தான் கும்பமேளா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அன்றைய தினம் அங்குள்ள நீர்நிலைகளில் சிந்திய அமிர்த துளிகள் பொங்கி வழிவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். தேவர்களுக்காக கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்த துளிகளை பெற்றிருக்கும் சிறப்பு மிக்க புண்ணிய தலமாக விளங்கும் இடத்தில் நீராடி எந்த பிறவியும் இல்லா முக்தி அடைகின்றனர் பக்தர்கள். குறிப்பாக கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்தில்தான் கும்பமேளா நடக்கிறது. சரஸ்வதி நதி என்ற பெயரை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவின் எந்த பகுதியிலும் இந்த நதி காணப்படவில்லை. புராணங்கள் மற்றும் பண்டைய வேதங்களின்படி சரஸ்வதி ஆறு என்பது ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒரு ஆறு. ரிக்வேதத்தில் நதி வணக்கம் அதாவது நதி சுதி எனும் பகுதியில் இந்த ஆறு சொல்லப்படுது. பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமத்தின் போது சரஸ்வதி நதி தெரிவதில்லை. கங்கை, யமுனை மற்றும் காவிரி ஆறுகளைப் போல அல்லாமல் இந்த ஆறு எங்குமே பாய்வதில்லை. இருந்தாலும் சரஸ்வதி நதி என்ற ஒன்று இருப்பதாக பக்தர்கள் பலரும் நம்புறாங்க. அதனாலதான் அந்த இடத்தை திரிவேணி சங்கமம் என்று சொல்கிறார்கள். திரிவேணி சங்கமத்தில் உடல் முழுவதும் திருநீறு பூசியபடி மலர் மாலை மட்டுமே அணிந்தபடி நாகா சாதுக்கள் எனப்படும் நிர்வாண சாதுக்கள் ஹரஹர மகாதேவா என்ற மந்திரத்தினை கூறியவாறே ஊர்வலமாக வந்து கடும் குளிரிலும் புனித நீராடுகின்றனர். கும்பமேளா என்றாலே இன்னொரு விஷயத்தையும் நாம் குறிப்பாக பேச வேண்டும். கும்பமேளா என்றாலே கண்டிப்பாக அங்கு வந்து கூட்ட நெரிசல் இருக்கும். அதன் மூலமாக பல்வேறு உயிர்களும் போயிருக்கின்றன. அதனுடைய அடிப்படையில ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலில் நடைபெற்ற கும்பமேளாவில் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்ட நெரிசல்ல நூற்றுக்கணக்கான மக்கள் நசுங்கி இறந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் நாசிக்கில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நடைபெற்ற கும்பமேளாவிலும் எழுபது மில்லியன் மக்கள் கலந்து கொண்டாங்க. மேலும் கூட்ட நெரிசல்கள் காரணமாக இருபத்தி எட்டு பெண்களும் பதினோரு ஆண்களும் இறந்திருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கோதாவரி நதிக்கரையில் கூடிய மக்கள் அங்கு நீராடுவாங்க. ராம்குட் எனும் இடத்தில் சாதுக்கள் முதலில் நீராட அனுமதிக்கப்படுறாங்க. சாதுக்கள் பிறகு ஆற்றில் வெண்கல நாணயங்களை எரியும் பொழுது மக்கள் கூட்டம் அந்த நாணயங்களை பெற முட்டி மோதுவதும் குறிப்பிடத்தக்கது. சாதுக்களினால் வழங்கப்பட்ட அந்த நாணயமானது அரிய சக்திகளை உடையதாக மக்கள் இன்றளவிலும் கருதுவது குறிப்பிடத்தக்கது. ஹரித்துவாரில் மகர சங்கராந்தி நாளான ஜனவரி பதினாலு அன்று கும்பமேளா துவங்கியது. குளிர் நடுக்கும் அதிகாலையில் கங்கை ஆற்றின் பிரம்மகுண்ட் என்ற இடத்தில் இந்தியாவின் பல பகுதியில் இருந்து வந்த மக்கள் புனித நீராடினாங்க. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடைபெற்ற கும்பமேளாவில் பிப்ரவரி பத்தில், அதாவது தை அமாவாசை அன்று சுமார் மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் அங்கு புனித நீராடினாங்க. அப்போது நடைபெற்ற மகா கும்பமேளாவில் அலகாபாத் ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஆறு பக்தர்கள் பலியாகியிருந்தாங்க. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உத்தரப்பிரதேசத்தின் prayagraj நகரில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்காக அமைக்கப்பட்ட கூடாரங்களில் சிலிண்டர் வெடித்ததால் தொடர்ந்து பல கூடாரங்களுக்கு தீ பரவியதாக சொல்லப்படுது. இந்த விபத்தால கூடாரங்களில் வைக்கப்பட்டிருந்த பல பொருட்கள் எரிந்து சாம்பலாகியது. இதுவரை இருபது முதல் இருபத்தி ஐந்து கூடாரங்கள் எரிந்துள்ளதாக சொல்லப்படுது. உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் கும்பமேளா திருவிழாவில் பங்கேற்க உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜுக்கு குவிந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.